ஏலூர்பட்டியில் எடப்பாடி பழனிச்சாமி பிறந்தநாள் விழா விவசாய அணி மாவட்ட செயலாளர் மில்க் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் தொட்டியம் அடுத்த ஏலூர்பட்டியில் அதிமுக கழக பொதுச் செயலாளரும் தமிழக முன்னாள் முதல்வருமான எடப்பாடி கே பழனிசாமியின் 71வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்ற விழாவிற்கு திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் பரஞ்சோதி ஆலோசனைப்படி திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட விவசாய அணி செயலாளர் ஏலூர்பட்டி மில்க் கே சரவணன் தலைமை வகித்தார். எம்ஜிஆர் மன்ற ஒன்றிய செயலாளர் வி சுப்பிரமணி, எம்ஜிஆர் இளைஞரணி ஒன்றிய செயலாளர் ஆ விக்னேஸ்வரன், ஏலூர்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் செல்லம்மாள், மதுரை வீரன், விவசாய அணி மாவட்ட துணைத் தலைவர் எம்.எல். முருகன் முன்னிலை வகித்தனர். பேருந்து பயணிகள், பொதுமக்கள், பெண்கள் ஆகியோருக்கு இனிப்பு வழங்கி எடப்பாடி கே பழனிசாமியின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது.
எடப்பாடியார், வருங்கால முதல்வர் எடப்பாடியார், வருங்கால முதல்வர் எடப்பாடியார், வருங்கால முதல்வர் எடப்பாடியார், எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், வருங்கால முதல்வர் எடப்பாடியார், வருங்கால முதல்வர் எடப்பாடியார், வருங்கால முதல்வர் எடப்பாடியார், எடப்பாடியார், வருங்கால முதல்வர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், எடப்பாடியார், வருங்கால முதல்வர் எடப்பாடியார், வருங்கால முதல்வர் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார்.
வாழ்க.